ஹாய், வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? முகநூலில் எங்கே பார்த்தாலும் மும்மொழி கொள்கை, அப்புறம் வந்துட்டு தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னா மேட்ரு போய்கிட்டு இருக்கு. இதில் நேற்றுக்கு வேற தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதில் Makkal Needhi Maiam தலைவர் Kamal Haasan அவர்கள்லாம் வேற கலந்துக்கிட்டாரு. Kamal Haasan அவர்கள் பேசினதுலேருந்து சங்கி கூட்டம்லாம் ரொம்ப கதறிட்டு கிடக்கு. அண்ணாமலை அவர்கள் கூட கதற ஆரம்பிச்சிட்டாரு. எத்தனையோ தலைவர்கள் பேசுகிறாங்க, ஆனால் Kamal Haasan பேசுகிறது நேஷனல் வைட் நியூஸ் ஆகுது. கமல் சார் தன்னோட சிங்க குரல்ல சொல்ல வேண்டியதை நச்சுன்னு நறுக்குன்னு சொல்லிட்டாரு. இது சொன்னதுலேருந்து சங்கி கூட்டங்களுக்கு வந்து பொறுக்க முடியலை. நேற்று கமல் சாரை பற்றி வர நியூஸ்லாம் கீழே போய் கமெண்ட் போட்டுகிட்டே கிடக்காங்க. இந்த கட்சி இன்னமும் இருக்கா, இது ஒரு கட்சி, இது இந்த கட்சியை நீங்கள் கூட்டத்துக்கு வேற கூப்பிடுவீங்களா, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வேற கூப்பிடுவீங்களா, அதான் திமுக கூட போயிட்டீங்களே அப்புறம் என்ன, உதயநிதி சொல்றதானே கேட்டுட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க வன்மத்தில். அது ஒன்றுமே கிடையாது. கமல் சார் பேசின பேச்சு வந்து நல்லா குத்திருச்சு அவங்களுக்கு. இதில் அண்ணாமலை அவர்கள் வேற ஏதோ ஒன்று சொன்னார். கமல் சார் வந்து இந்தியாவை ஹிந்தியாவாக மாற்றாதீர்கள் அப்படின்னு சொன்னது மூலமாக அவர் தன்னோட எம்பி சீட்டை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டார் அப்படின்னு. Kamal Haasan அவர்கள் தன்னோட எம்பி சீட்டை எப்பவோ உறுதிப்படுத்திட்டாரு. உங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு விழக்கூடாதுன்றதையும் உறுதிப்படுத்திட்டாரு. ஓகேவா? நீங்க சும்மா அதை கிண்டல் கேள்விக்கு சொல்லிக்கலாம். சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். Kamal Haasan அவர்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார். இது வந்து அவர் திமுக கூட கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த நிலைப்பாட்டில் இருக்காரா அப்படின்னா இல்லை. Makkal Needhi Maiam கட்சி 2021 தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே மும்மொழி கொள்கையை எதிர்க்குது. அதாவது ஹிந்தி திணிப்பை எதிர்க்குது. அதாவது நம்ம பேசுறதுக்கு தாய்மொழியை கற்றுக்கணும். அதுபோக தாய்மொழி இல்லாதவன்ட்ட பேசுறதுக்கு பொது மொழியான ஆங்கிலத்தை கற்றுக்கணும். ரெண்டு மொழி இருந்தா போதும் இல்லையா? ஆனா மூணாவதா ஒரு மொழியை திணிக்கிறேன்ற பேர்ல ஹிந்தியை திணிக்க பாக்குறாங்க. யாரு? இந்த ஒரே நாடு ஒரே மதம் ஒரே மொழி இருக்குன்னு ஆசைப்படுறாங்க பாத்தீங்களா அவங்க. இது தெரியாம நிறைய பேர் வந்துக்கிட்டு ஹிந்தி திணிப்புல என்ன தவறு இருக்கு, ஹிந்தி படிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு நான் கேட்கிறேன். அது என்ன 3 மொழி மட்டும் படிக்கிறது? எத்தனையோ மொழிகள் இருக்கு. 10 மொழி கொள்கை கொண்டு வருவோமா? 10 மொழி படிச்சா எல்லாம் விஞ்ஞானி ஆயிடுவாங்களா? 3 மொழி படிச்சா மூளை வளரும்ன்றீங்கல்ல, 10 மொழி படிச்சா எல்லாம் விஞ்ஞானி ஆயிடுவாங்களா? இல்ல மும்மொழி கொள்கையை கொண்டு வந்த அதை கடைபிடிக்கிற எத்தனையோ மாநிலங்கள்ல அவங்க தாய்மொழி அழிஞ்சு போச்சு. ஹிந்தி ஆதிக்கம் செலுத்தி இருக்கு. ஹிந்தி வளர்ந்து தாய்மொழி அழிஞ்சு போச்சு. எத்தனையோ ஸ்டேட்ல அவன் தாய்மொழி என்னன்னு தெரியாமலாம் போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதை வந்து மொழியை வந்து நம்ம தாய்மொழியை அழிக்கிறதுக்காக அவன் துடிச்சுக்கிட்டு வரான். அதுக்கு போய் எல்லாம் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இங்கே இருக்க அண்ணாமலையும் சரி, இந்த தமிழிசை சவுந்தரராஜனும் சரி, வெக்கமா இல்லை தாய்மொழியை அழிச்சுக்கிட்டு நீங்கள் ஹிந்தியை வளர்க்குறதுக்கு இப்படி துடிச்சுக்கிட்டு நிற்கிறீங்களே, வெக்கமா இல்லை? மும்மொழின்றது தேவையே இல்லாதது தானே.
தாய்மொழி பொதுமொழி ஆங்கிலம் போதுமானது தானே? உடனே நீங்க கேட்பீங்க, Kamal Haasan மட்டும், அந்த எச் ராஜா கூட கேட்டார், ஹிந்தி படத்துல தான் நடிக்கிற Kamal Haasan ஹிந்தி படத்தில் நடிக்கிறாரு, ஆனால் அவர் ஹிந்தி வேணான்றாரு அப்படின்னு. அவர் ஹிந்தி படத்தில் மட்டுமா நடிச்சிருக்காரு? அவர் நேரடியாக தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காரு, கன்னட படத்தில் நடிச்சிருக்காரு, மலையாள படத்தில் நடிச்சிருக்காரு. ஏன் அப்போ அந்த மொழியெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்க? சரி, அப்படியே ஹிந்தி படத்தில் நடித்தாலும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அவர் எந்த பள்ளிக்கூடத்தில் எந்த மும்மொழி கொள்கையில் ஹிந்தியை படிச்சுட்டு அவர் ஹிந்தி படத்தில் நடிக்கிறாரு? அவர் பள்ளிக்கூடமே போகலை இல்லையா? எட்டாம் வகுப்பு மேலே அவர் பள்ளிக்கூடமே போகலை. ஸோ அவர் தொழிலுக்கு தேவை, அவர் கற்றுக்கிட்டாரு. எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் எந்த மொழியை வேணால் கற்றுக்குவோம், எத்தனை மொழியை வேணால் கற்றுக்குவோம். ஆனால் நீ படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது தான் ஒத்துக்க முடியாது. நம்ம கிராமத்துல இருந்து எத்தனையோ இளைஞர்கள் இராணுவத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் ட்ரைனிங் போயிட்டு வந்தது இங்கே ஹிந்தி சூப்பராக பேசுகிறாங்க. அவங்க மும்மொழி கொள்கையில் படிச்சா போனாங்க, அங்கே போனாங்க, அவங்களுக்கு தேவை ஏற்பட்டது, கற்றுக்கிட்டாங்க. ஏன் வடக்கு இருந்து இங்கே ஹிந்திக்காரன் இங்கே வராங்க பாருங்க, பானிபூரி விற்கிறதுக்கு வந்து தங்கி ஒரே மாசத்துல எவ்வளோ அழகா தமிழ் பேசுறான். அவன் இங்க வந்தா இங்க தொழில் நடத்துறான், அவன் தமிழ் தேவைப்படுது, கத்துக்கிறான். ஸோ மொழிக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே கிடையாது. நம்ம ஹிந்தி படிச்சா அறிவாளி ஆயிடலான்ற மாதிரியும் இதெல்லாம் வந்து ஒரு எதுக்காக கொண்டு வராங்கன்றது தெரியாம இங்க இருக்க கூமுட்டைகளையும் சில பேர் வந்துட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹிந்தி படிக்கிறதுல என்ன தப்பு, ஹிந்தி படிச்சா இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு கூடும். எப்படி கூடும்? ஹிந்திக்காரன் தான் இன்னைக்கு வேலையே இல்லாம இங்கே வந்துட்டு இருக்கான், அப்புறம் எப்படி கூடும்? ஹிந்தி தேவையே இல்லை, கட்டாயமா தேவையே இல்லை. படிக்கிறவங்க படிக்கட்டும், அதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஹிந்தி பிரச்சார சபை அதுக்கு இருக்கு, படிக்கலாமே. நீ தொழிலுக்காக போனேன்னா அங்க போற இடத்துல நீ கத்துக்குவிய. தமிழ்நாட்டோட மக்களவை தொகுதிகளை குறைக்கணும், மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னுட்டு வராங்க. அதுக்கும் Kamal Haasan அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. எதுக்கு குறைக்கணும்? சில பேர் குறைக்கிறனால என்ன அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சில கமெண்ட் எல்லாம் படிச்சு நான் கீழே என்ன மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, இது ஒன்றும் அவ்வளவு பெரிய மக்கள் பிரச்சனை மாதிரி தெரியலையே, இதுக்காக போய் எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சில அறிவாளிகள்னு சொல்லலாம், இல்லை பாவம் அறியாமையில கூட அவங்க இருக்கலாம் இல்லையா? ஒரு மாநிலத்துல ஒரு மக்களவை தொகுதியை குறைக்கிறதுனால அந்த மாநிலம் என்னென்ன இலக்க நேரிடும். நாடாளுமன்றத்துல போய் நீ வந்து பார்லிமெண்ட்ல போய் உன் மாநிலத்துக்காக நீ கொடுக்குற வாய்ஸஸ் எண்ணிக்கை குறையும். ஒரு எம்பிக்கு இவ்வளவுதான் நிதி ஒதுக்கீடுன்னு அவன் வச்சிருப்பான். ஸோ எம்பிக்களோட எண்ணிக்கை குறைஞ்சா அந்த நிதி ஒதுக்கீடு சலுகைகள் இதெல்லாம் வந்து குறையும். ஸோ இதனால பாதிக்கப்பட போறது மொத்த மாநிலமும் தானே. ஸோ எம்பிக்களை குறைக்கலாம் அப்படின்றதுக்கு எப்படி தலையாட்டலாம்? நம்ம தலையாட்டக்கூடாது. சரி, Kamal Haasan அவர்களோட இந்த பேச்சு எப்படி அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள், மும்மொழி கொள்கை கண்டிப்பாக வேணுமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஒன்று, அது வேணும்னு சொன்னீங்கன்னா எதுக்காக வேணும் டேட்டாவோட சொல்லணும். மும்மொழி கொள்கை படித்து இந்த மாநிலம்லாம் நம்ம தமிழ்நாட்டை விட அதிகமாக வளர்ந்துருச்சு பாரு அப்படின்னு எடுத்துக்காட்டோட வாங்க. அப்புறமா நம்ம நீங்கள் சொல்கிறதுக்கு சரியான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.